thalaivasal poojai. பொதுவா இந்த தலைவாசல் அப்படின்றது எந்த அளவிற்கு மகத்துவமானது அப்படின்றத பத்தி இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். நான் சொன்ன அமைப்புல மாவிலை தோரணம், நிலை மாலை, அதே போல மஞ்சள் கலவையோடு நான் சொன்னக்கூடிய மூலப்பொருள் எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அனைத்தையுமே பூசி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். மிக பெரிய நல்ல பலன்கள் உங்க வாழ்க்கையில படிப்படியா நிகழறத பாப்பீங்க. இந்த தலைவாசல்ல என்னென்ன தவறுகள் இருக்கக்கூடாதுன்னா கண்டிப்பா தாழ்பால் பூட்டப்படாமலோ அல்லது வந்து தாழ்பால்ல பழுது ஏற்பட்டிருக்க கூடாது. அப்படி இருந்து நீங்கள் தலைவாசல் பூஜை செய்தால் பிரச்சனை. அதே போல உங்களுடைய தலைவாசல் பெயிண்ட் உரிக்கப்பட்டிருந்தால் அந்த தலைவாசலுக்கு நீங்க பூஜை செய்யக்கூடாது. ஏன்னா அதை முழுமைப்படுத்தி தான் பண்ணணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையினுடைய தொடக்கத்தை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா எட்டு வாரத்துக்குள்ள உங்க வீட்டுல சண்டை குறைஞ்சிருக்கும், புதிய சொந்தங்கள் உங்களுக்கு வந்திருக்கும், பணவரவு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இருக்கும். குறிப்பா எல்லாத்தையுமே தாண்டி ஒரு பெரிய மன நிம்மதி இருக்கிறத கண் கூட நீங்க உணர்வீங்க. செயல்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை பார்த்த வண்ணம் இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா thalaivasal poojai. பொதுவா இந்த தலைவாசல் அப்படின்றது எந்த அளவிற்கு மகத்துவமானது அப்படின்றத பத்தி இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பூமியில வாழணும் அப்படின்னா அவருக்கு பொருளாதார தேவை என்பது மிக அத்தியாவசியமான ஒன்று. இதனால தான் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ இந்த பொருள் வாழ்க்கைய நம்ம வீட்டுல தனலட்சுமி வடிவாக நாம என்ன பண்றோம்னா வழிபாடு செய்து கொண்டு வருகிறோம். இந்த தனலட்சுமி வழிபாட்டுக்கு உரிய இடம் எது அப்படின்னா நம்ம வீட்டுடைய தலைவாசல். பொதுவா தனலட்சுமி எதன் அடிப்படையில் மகிழ்கிறாள் அப்படின்னா நம்ம வீட்டுடைய தலைவாசல்ல மாவிலை தோரணம், நிலை மாலை, அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா பசு மஞ்சள் என்று சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் குங்குமம், அந்த மஞ்சள் கலவையோடு வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய் இது போன்ற வாசனை திரவியங்களுடைய பொடியை அரைத்து நம் அடிப்படையில் பூசுகின்ற பொழுது மிக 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 மகத்துவமான தன வருவாயை நமக்கு அது என்ன பண்ணுதுன்னா வழங்குகிறது அப்படின்றதுல எல்லளவும் மாற்று கருத்து இல்லை. பொதுவா எப்போதுமே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல நாம இந்த தலைவாசலை மங்களகரமாக மெருகேற்றும் பொழுது நமக்கு தனவசியம் என்பது உறுதி.
பொதுவா இந்த தனவசியம் அப்படின்றது எந்த கிரகத்தை குறிக்கும் அப்படின்னா சந்திர பகவானை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த சந்திர பகவான் வலுவடைகிற இடம் ரிஷபம். அதே இடத்துலதான் ராகு பகவானும் என்ன ஆகிறார்னா வலுவடைகிறார். இந்த சந்திரனும் ராகுவும் சுபத்தன்மையில நம்ம வீட்டுல எழுந்தருளல் செய்யற இடம் தலைவாசல் என்பதினால் இந்த தலைவாசலை நாம எந்த அளவுக்கு புனிதமாக கருதுகிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு பண வரவு இருக்கும். என்னங்கய்யா, தலைவாசலை பூஜை பண்ணா பண வரவு வருமா? அப்ப அவன் உழைக்க வேண்டாமா? அவன் வெளியில போக வேண்டாமா? அவன் அறிவு வளர வேண்டாமா? இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு உண்டு. அதாவது ஜோதிடத்துல இரண்டாம் பாவம் அப்படின்றது எதை குறிக்கும்னா வாயை குறிக்கும். இப்ப வாயினுடைய மறுவடிவம் தான் வீட்டினுடைய தலைவாசல். ஒரு மனிதனுடைய பேச்சு தெளிவு எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவருக்கு தனலாபம் சிறப்பாக இருக்கும் என்று பொருள். அதாவது வாக்கு சாதுரியத்தை சிறப்பா செயல்படுத்தணும், அறிவை சிறப்பா செயல்படுத்தணும், அதே போல உறவுகளை அழகா வசீகரிக்கணும். இந்த உறவுகளையும் மனிதர்களையும் வசீகரிக்க தெரிந்த எந்த ஒரு மனிதனுக்குமே கடன் பிரச்சனை என்பது இருக்காது. இந்த உறவுகள் அதே போல செல்வ நிலையை வசீகரிக்கணும்னா நமக்கு தலைவாசல் அவசியமானது. அப்போ மனிதர்கள் வசியம் எங்க இருக்கும்னா கோபம் இல்லாத இடத்துல, எப்பொழுதும் மகிழ்ச்சி பொங்கும் இடத்துல, அதே போல உறவினர்கள் கருத்து வேறுபாடு, சந்தேகம், பிரிவினை மனநிலை இல்லாத இடத்துல என்ன ஆவாங்கன்னா உறவினர்கள் நிறைய ஒன்று கூடுவாங்க. இப்போ நான் நிறைய வழிபாடு பண்றேன், ஆனா எனக்கிட்ட உறவினர்களோ நண்பர்களோ ஒரு விதமா சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அமைப்புகளோ எனக்கு இல்லை அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ஆறிலிருந்து ஏழு மணிக்குள்ள தலைவாசலை பூஜை செய்து பாருங்கள். நான் சொன்ன அமைப்புல மாவளை தோரணம், நிலை மாலை, அதே போல மஞ்சள் கலவையோடு நான் சொன்னக்கூடிய மூலப்பொருள் எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அனைத்தையுமே பூசி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். மிக பெரிய நல்ல பலன்கள் உங்க வாழ்க்கையில படிப்படியா நிகழறத பாப்பீங்க. நிறைய பேர் வந்து கொடுத்த பணம் எனக்கு வீடு திரும்பல, நிறைய பேர்கிட்ட நான் பணம் கொடுத்து லாக் ஆகிட்டேன், நிறைய பேர் வந்து ஒட்டு மொத்தமா வாங்கிட்டு என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவர்கள் எல்லாம் தலைவாசலை பூஜித்தால் கண்டிப்பாக அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எட்டு வாரம் வெள்ளிக்கிழமை நீங்க தலைவாசலை தனலட்சுமியாக கருதி பூசித்து பாருங்கள், மிகப்பெரிய நல்ல பலன் உண்டு. ஏன் குருஜி இதுல வந்து தலைவாசலை மட்டும் தனலட்சுமியா பூசிக்கணும் அப்படின்ற ஒரு நிலை கேட்டா, நம்ம முன்னோர்கள் அந்த தலைவாசலுக்கு கீழே நாணயம், தங்கம், பழைய முன்னோர்களுடைய பயன்படுத்திய தங்க பொருட்கள் அத்தனையும் வைத்துதான் அந்த திருநிலைய என்ன பண்ணிருப்பாங்கன்னா எழுந்தருளல் செஞ்சிருப்பாங்க. நம்ம வீட்டுல வந்து மகாலட்சுமி நின்ற நிலையில் இருக்கிற இடம் வேற எங்கேயுமே கிடையாது. ரெண்டு பொருள்ல இருக்கு, ஒன்று குத்து விளக்கு, இன்னொன்னு தலைவாசல். அப்ப இந்த இரண்டு இடத்தையுமே, இந்த ரெண்டு விஷயத்தையுமே எந்த அளவுக்கு நீங்க மேன்மைப்படுத்தி பாதுகாத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு உலக வசியம் என்பது உங்களுக்கு இயற்கையிலேயே கிடைக்கும். அதனால தான் பெரிய பெரிய மனிதர்களுடைய வீட்டுல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த தலைவாசல் ஒரு மிகப்பெரிய கலைநயத்தோடு இருக்கும். இந்த தலைவாசலுக்கு எல்லா விதத்திலுமே அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற நிலை இருக்கும். அதே போல இந்த தலைவாசல்ல மகாலட்சுமியினுடைய உருவம் அழகாக பொறிக்கப்பட்டிருக்கிறத நீங்க கண் கூட பாப்பீங்க. அது மட்டும் அல்லாது குடும்பத்துல குலதெய்வம் தங்கி இருக்கிற இடமே இந்த தலைவாசல் தான். இந்த தலைவாசல்ல என்னென்ன தவறுகள் இருக்கக்கூடாதுன்னா, கண்டிப்பா தாழ்பால் பூட்டப்படாமலோ அல்லது வந்து தாழ்பால்ல பழுது ஏற்பட்டிருக்க கூடாது. அப்படி இருந்து நீங்கள் தலைவாசல் பூஜை செய்தால் பிரச்சனை. அதே போல உங்களுடைய தலைவாசல் பெயிண்ட் உரிக்கப்பட்டிருந்தால் அந்த தலைவாசலுக்கு நீங்க பூஜை செய்யக்கூடாது. ஏன்னா அதை முழுமைப்படுத்தி தான் பண்ணணும். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்க தலைவாசல் கரையான், எறும்பு இது போன்ற புற்றால் அரிக்கப்பட்டிருந்தால் அந்த கட்டையை ஃபுல்லா நீங்க வந்து மாத்திட்டு புதிய மரத்தை நீங்க போட்டதுக்கு பிறகுதான் நீங்க என்ன பண்ணணும்னா தலைவாசலை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணும். அதற்கு அடுத்தபடியா தலைவாசல்ல நிறைய முடிச்சுகள் வந்து அஹ், குலதெய்வ முடிச்சு, அந்த முடிச்சு, இந்த முடிச்சு, இப்படி நிறைய முடிச்சுகள் கட்டியிருந்தீங்கன்னா அதை அப்புறமாக முழுமையாக அப்புறப்படுத்திட்டு தான் நீங்க தலைவாசல் பூஜை செயல்படுத்த ஆரம்பிக்கணும். இவ்வாறு இந்த நிலைகள் எல்லாம் இருந்து இதையெல்லாம் நீக்கிட்டு பின் வெள்ளிக்கிழமையிலிருந்து தலைவாசல் வழிபாட செயல்படுத்தி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி உறுதி. சரி, இதற்கு ஏதாவது போற்றிகள் இருக்கிறதா, இதுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் ஏதாவது நம்ம தனிப்பட்ட முறையில வைக்கணுமா அப்படின்னா கட்டாயமா உண்டு. நட்ஸ் அப்படின்றத ஒரு சின்ன வெள்ளி கிண்ணத்திலேயோ அல்லது ஒரு தொன்னையிலேயோ நீங்க வச்சு ஆறு டு ஏழு அந்த தலைவாசலையே மகாலட்சுமியா நினைச்சு பாவித்து நட்ஸை நெய்வேத்தியமா பண்ணுங்க. தலைவாசலினுடைய அடிப்படையில அந்த மைய பகுதியில புஷ்பத்தை வச்சு தொட்டு அம்பாளுடைய பாதம் போல நினைச்சு வணங்கிக்கோங்க. இவ்வாறு தொடர்ந்து எட்டு வாரம் செஞ்சுட்டு அந்த நட்ஸை நம்ம குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே நீங்க கொடுத்துட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையினுடைய தொடக்கத்தை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா எட்டு வாரத்துக்குள்ள உங்க வீட்டுல சண்டை குறைஞ்சிருக்கும், புதிய சொந்தங்கள் உங்களுக்கு வந்திருக்கும், பணவரவு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இருக்கும். குறிப்பா எல்லாத்தையுமே தாண்டி ஒரு பெரிய மன நிம்மதி இருக்கிறத கண் கூட நீங்க உணர்வீங்க. செயல்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக இருக்கும். இந்த அற்புதமான தலைவாசல் மகிமையெல்லாம் நீங்க தொடர்ந்து பின்பற்ற பின்பற்ற குலதெய்வத்தினுடைய ஆசிகள் முதற்கொண்டு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். செயல்படுத்தி பாருங்கள், நல்ல மாற்றம் இருக்கும். மேலும் ஒரு நல்ல அற்புத ஆன்மீக பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.